அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இயற்கையும் படைப்பினங்களும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அன்பையும் கருணையையும் படைத்தபோது அதனை நூறு வகைகளாக அமைத்தான். அவற்றில் தொன்னூற்று ஒன்பது வகைகளை தம்மிடமே வைத்து கொண்டான். மீதியுள்ள ஒரு வகையை மட்டுமே தன் படைப்புகள் அனைத்துக்கும் வழங்கினான். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஆறு நான்கு ஆறு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பங்கு அன்பை மாத்திரம் படைப்பினங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்தளிக்கப்பட்டது என்று படைத்த ரட்சகன் குறிப்பிடுகிறான். இயற்கையின் ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு உயிரியும் பரஸ்பரம் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படுகின்றன. மனிதனும் மனிதனுடைய வாழ்வும் இந்த இயற்கையோடு பின்னி பிணைக்கப்பட்டே காணப்படுகின்ற ஒரு நிலையை நாம் காண முடிகின்றது. மனிதனால் ஒரு கணப்பொழுதும் இதனை விட்டு விலகி வாழ முடியாது என்கின்றது தான் அந்த நிலைப்பாடு. எனவே இயற்கை சூழலை பேணுவதும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதும் ஒவ்வொருவரின் மீதும் கடமை என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. விவசாய நிலம் அல்லது வீட்டு மனைக்கு அருகிலே நாவல் மரங்கள் இருக்கும் பட்சத்திலே ஐம்பது மீட்டர் சுற்றளவுக்குள் குறைவான ஆழத்தில் குடிதண்ணீர் கிடைக்கும் என்று அறியப்படுகிறது. குறிப்பாக அதன் கிழக்கு திசையில் நிச்சயம் நீரூற்று இருக்கும் என்றே ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது மனிதர்கள் வாழ்கின்ற பூமியிலே மனிதர்களுக்கு ஏற்ற வகையிலே மனிதர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தருகிறது. அத்திமரம் உள்ள பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் பூமிக்கு சற்று மேற்பரப்பிலே அமைந்திருக்கும். இப்படியும் கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கிணறுகள் அமைக்க விரும்புகின்றவர்கள், நிலத்தடி நேரை நீரை தேடக்கூடியவர்கள் அத்திமரத்திற்கு பக்கத்திலே அந்த நிலத்தடி நிலத்துக்கு உண்டான நீருக்கு உண்டான அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தால் அது நல்ல பயனளிக்கும் என்று அறியப்பட்டிருக்கிறது.
மனையில் வளர்ந்துள்ள செடி கொடிகளில் பெரிய அளவில் காய்கள், பழங்கள் அல்லது இலைகள் இருப்பது கவனிக்கப்பட்டிருக்கிறது. நிலத்தடி நீர்வளம் கொண்ட பகுதிகளில் அவ்வாறு அதீதமான வளர்ச்சி இருப்பதையும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். கரையான் புற்று உள்ள இடத்திலே நல்ல நீர் ஊற்றும் இருக்கும் என்று பண்டைய காலங்களிலே நம்பப்பட்டு வந்தது. இன்றும் கிராம பகுதிகளிலே நிலத்தடி நீர் ஊற்று சோதனை செய்யப்படுகின்ற போது கரையான் புற்று உள்ள இடம் விசேஷமாக கவனிக்கப்படுகிறது. காரணம், அந்த இடத்திலே நீரூற்று கண்டிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கைதான். வீட்டு மனையில் நவதானியங்களை தூவி வைத்து மறுநாள் எறும்புகள் அவற்றை எங்கு சேமித்து வைக்கின்றது என்று நாம் ஆராய தலைப்பட்டு எறும்புகள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்தில் நல்ல தண்ணீர் கண்டிப்பாக இருக்கும் என்று ஊர்ஜிதமான முறையிலே ஆய்வாளர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இப்படி படைப்பினங்களுக்கும் இயற்கை சூழலுக்கு மத்தியிலே நிறைய ஒற்றுமைகள் பின்னி பிணைந்த பாச பிணைப்பு போல் இருப்பதை நாம் பா காண முடிகின்றது. இயற்கையின் மீதான கருணையும் கரிசனமும் படைத்த இரட்சகனுடைய நெருக்கத்தையும் அன்பையும் பெற்றுத்தரும் காரியங்களாகவே இஸ்லாம் முன்வைக்கிறது. இவைகளை அடிப்படையாக கொண்டு இயற்கை சூழலை பாதுகாத்து படைப்பினங்களுடைய பின்னி பிணைந்த அந்த அன்புக்கு உரித்தானவர்களாக நாம் நம்மை ஆட்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.